ஆதாயப்படுத்தும் ஞானம். நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். நீதிமொழிகள் பதினொன்று முப்பது. பயோகிளாக் என்றால் என்ன? நாம் வெளியூர் செல்ல வேண்டுமென்றால் அல்லது காலையில் முக்கிய வேலை இருக்கிறது என்றால் அதிகாலை நான்கு மணிக்கு அலாரம் வைத்துவிட்டு தூங்கி விடுவோம். ஆனால் அலாரம் அடிப்பதற்கு முன்பே எழுந்து விடுவோம். தூக்கத்தில் பலமுறை நேரத்தை சரிபார்த்து கொள்வோம். இதைத்தான் பயோகிளாக் என்று சொல்லுகின்றனர். இது நம்மை ஆயத்தப்படுத்தவும் ஆதாயப்படுத்தவும் செய்கின்றது. ஞானம் எப்படி பயன்படுகிறது என்பதை நமது செயலை பொறுத்து தான் அமைகின்றது. ஞானத்தை பயன்படுத்தி பிறரை அழிக்கவும் செய்யலாம். அதே ஞானத்தை கொண்டு பிறரை ஆதாயப்படுத்தவும் செய்யலாம். அடிமையாக இஸ்ரவேலிடத்தில் விற்கப்பட்ட யோசேப்பு நாளொன்று வந்தபோது பார்வோனின் முன்பு நிறுத்தப்படுகின்றார். பார்வோன் கண்ட சொற்பனத்திற்கு யோசேப்பு கொடுத்த விளக்கவுரை பார்வோனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய் கண்டது. இதனால் பட்சிக்கின்ற குணம் கொண்ட பார்வோன் பண்பு கொண்டவனாக மாறிவிடுகின்றார். தேவ ஆவியினால் பெற்ற இந்த மனுஷனைப் போல் வேறு ஒருவர் உண்டோ? உன்னைப் போல வேகமும் ஞானமும் உள்ளவன் வேறு ஒருவனும் இல்லை. ஞானம் பார்வோனை ஆதாயப்படுத்தினது மட்டுமல்ல, அவன் ஊழியக்காரர்களையும் ஏன் பஞ்சத்தில் பரிதவித்த தன் இஸ்ரவேல் குடும்பம் அனைத்தையுமே பாதுகாத்தது, ஆதாயப்படுத்தியது. நாமும் ஞானமாய் நடந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். எபேசியர் ஐந்து பதினைந்தில் ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள தூய பவுல் ஆலோசனை தருகின்றார். மைன்கோல்ட் என்பவர் கூறுகையில், நேர்மையாளரின் சொல்லும் செயலும் பிறருக்கு வழிகாட்டும் நற்போதனையாக அமைவதால் அவை வாழ்வின் ஊற்றாக கருதப்படுகின்றன என்று கூறுகின்றார். உறைவிடமாகிய கடவுளே, உமது ஆற்றலால் பிறருக்கு நல்வழி காட்டிட எங்களுக்கு துணை செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.